முருகா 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 முருகா. தண்டாயுதபாணியை செய்கிற போது இடுப்பிலே கோவணத்தோடு ருத்ராட்ச மாலையோடு கையில தண்டத்தை தாங்கி இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த முருகப்பெருமானை அப்படி செய்யவில்லை. முருகாங்கிற மந்திரத்தை சொன்னா எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, முருகா என்கின்ற மந்திரத்திற்குள் எல்லாம் அடக்கம். விழிக்கு துணை திருவன்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம்னு சொல்லாம நாமங்கள்னு சொன்னார். முருகான்னு ஒரு முறை சொன்னா
எல்லா முருகர் பாடலும் எல்லாரும் பாடிடலாம். ஆனா திருப்புகழ் பாடல் நினைக்கிறதே மிகப்பெரிய வரம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனே.
உலகத்துல முக்கியமான சில தெய்வங்களுக்கு வந்து தீட்டுன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. அதுல முருகப்பெருமான் ஒண்ணு. கோவில்ல இருக்கிற முருகருக்கு வேணா ஆகம விதிகள்லாம் இருக்கலாம். ஆனா உங்க உள்ளத்துல இருக்கிற முருகருக்கு எந்த தீட்டுமே கிடையாது. நீங்க அவர் எப்படி வேணாலும் நீங்க வணங்கலாம்.
தனியா இருக்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு வாட்டி முருகனோட கையை பிடிச்சிட்டீங்கன்னா அவர் அதுக்கப்புறம்.
முருகப்பெருமான் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் நீ பார்த்துப்ப அப்படின்னு அவங்க அப்பா நிம்மதியா உட்காந்துட்டாராம். ஸோ அவ்வளோ பெரிய பொறுப்பை சிவபெருமானே இந்த உலக இயக்கத்தை முருகர் கையில கொடுத்து வச்சிருக்கார்.
நான் வந்து பித்து பிடிச்சிருந்தேன். கொஞ்சம் என்னை விட்டுருந்தாங்கன்னா என்னை வந்து பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தேன். ஏன்னா எங்க போனா இந்த பித்து தெளியும் அப்படின்னு இருந்தேன். அந்த பித்து தெளிஞ்சது வடபழனி கோவில்ல.
ஜெயின் செல் டியூமர் 50 லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு தான் வரும், முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நடக்க முடியாம இருந்தனால குன்றத்தூர் மலை ஏறி முருகனை வந்து வழிபடுற அளவுக்கு.
கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே, ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால்.